ஏப்ரல் 26 அன்று நடந்த இரண்டாம் கட்ட தேர்தலின் பொழுது கர்நாடக மாநிலத்தை புரட்டி போட்டது ஒரு செய்தி. முன்னாள் இந்திய பிரதமர் HD தேவகவுடாவுடைய பேரனும் கர்நாடகாவில் இருக்கும் ஹாசன் மக்களவை தொகுதியின் மதசார்பற்ற ஜனதா தளத்தின் வேட்பாளருமான prajwal revanna பெண்களிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறிய 2976 வீடியோக்கள் வெளியாகி கர்நாடக மாநிலத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு தற்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதே நேரம் ஏப்ரல் 27 அன்று prajwal revanna ஜெர்மனி நாட்டிற்கு தன்னுடைய டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வழியாக சென்று விட்டதாகவும் செய்திகள் பரவின. முன்னாள் பிரதமரின் மகன் இது போன்ற ஒரு குற்றத்தில் ஈடுபடுவதா என்று மாநிலம் தாண்டி தேசிய அளவிலும் பல விமர்சனங்களை பெற்றிருந்தது இந்த சம்பவம். முன்னாள் கர்நாடகா முதலமைச்சரும் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தையின் சகோதரருமான HD Kumaraswamy இந்த சம்பவம் குறித்து கட்சி சார்பாகவும் குடும்பம் சார்பாகவும் பேசியிருந்தார். ஆனால் தேவகவுடா ரேவண்ணா குறித்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் தான் இருந்தார். இப்படி இருந்த நிலையில்தான் மே 18 அன்று prajwal revanna பற்றி முதல் முறையாக தன்னுடைய மௌனத்தை கலைத்திருந்தார் முன்னாள் பிரதமரும் மதசார்பற்ற கட்சியின் முக்கிய தலைவருமான தேவகவுடா. prajwal revanna மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் குறித்து மீண்டும் மனம் திறந்திருக்காரு தேவகவுடா. தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் 2 பக்கத்திற்கு ரேவண்ணாவிற்கு எச்சரிக்கை அறிக்கை கொடுத்திருக்கார். ரேவண்ணாவிற்கு எச்சரிக்கை விடுக்கிறேன் என்றும் ரேவண்ணா எங்கிருந்தாலும் உடனடியாக வந்து சட்டத்திடம் சரணடைய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கார். இனியும் என் பொறுமையை சோதிக்க கூடாது என்றும் எச்சரிக்கை கொடுத்திருக்கார். அந்த லெட்டர்ல உருக்கமாகவும் சிலவற்றை பகிர்ந்திருக்காரு தேவகவுடா. கடந்த சில வாரங்களா நானும் என் குடும்பமும் மக்கள் கிட்ட இருந்து மிக கடுமையான வார்த்தைகளை கேட்டு வருகிறோம். ஆனால் அவர்களை நான் தடுக்க விரும்பவில்லை. அவர்கள் மேல் நான் விமர்சனம் வைக்க விரும்பவில்லை. அவர்களிடம் வாதாடி உண்மை வெளியாகும் வரையில் அமைதி காக்க சொல்லவும் நான் விரும்பவில்லை. நான் ரேவண்ணாவை காப்பாற்ற விரும்பவில்லை என்று மக்களை சமாதானப்படுத்தவும் முடியவில்லை. நான் கடவுளை நம்புகிறேன், கடவுளுக்கு அனைத்து உண்மைகளையும் தெரியும் என சொல்லியிருக்காரு தேவகவுடா. அதோட தேவகவுடா மீது மரியாதை இருந்தால் உடனடியாக நாடு திரும்புமாறும் இது கோரிக்கை இல்லை, ரேவண்ணாவிற்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை என்றும் சொல்லியிருக்கார் தேவகவுடா. இந்த எச்சரிக்கையை கேட்டு ரேவண்ணா நாடு திரும்பவில்லை என்றால் தன்னுடைய கடும் கோபத்திற்கு ஆளாக்கப்படுவார் என்றும் அந்த லெட்டரில் எழுதியிருக்கிறார் தேவகவுடா. தாத்தா தேவகவுடாவுடைய எச்சரிக்கையை பார்த்தாவது பேரன் ரேவண்ணா போலீசாரிடம் சரணடைவாரான்றதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பா மாறியிருக்கு.